வணக்கம் நண்பர்களே, இது தமிழ் கவியுலகு வலையொலி. நான் முத்துக்குமரன். சமீபத்தில் வந்து டிராகன் அப்படின்னு சொல்லி ஒரு திரைப்படத்தை பார்க்க நேர்ந்தது. ரொம்ப நாளைக்கு அப்புறம். நான் வந்து அவ்வளோவா திரைப்படம் பார்க்கக்கூடிய ஒரு ஆள் இல்லை. ஆனால் எனக்கு வந்து என்னென்னா, அதிகமாக யூடியூப்பில் திரைப்படம் பார்க்குறதோட சரி, அதாவது அதுவும் இந்த எண்பதுகளில் வந்த படங்கள், தொண்ணூறுகளில் வந்த படங்கள், அந்த மாதிரியான திரைப்படங்கள் பார்க்குறதோட சரி. அதை தவிர்த்து வந்து திரைப்படங்கள் போய் அவ்வளோவா பார்க்குறதெல்லாம் இல்லை. ஆனால் டிராகன் அப்படிங்கிறத படத்தை வந்து நண்பர் கூட ஒருத்தர் சொல்லியிருந்தார், நல்லாயிருக்கு போய் பாரு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நானுமே வந்து சரி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி எதேச்சையாக பார்க்கக்கூடிய ஒரு சூழல் இருந்துச்சு. ஆனால் அதில் வந்து ஒரு ஒரு நல்ல கருத்து சொல்லியிருந்தாங்க. உண்மையிலேயே இன்றைய சமூகத்துக்கு அது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கருத்து, சொல்லப்பட வேண்டிய ஒரு கருத்து. இது ரொம்ப நாளைக்கு முன்னாடியே இந்த மாதிரியான ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்கலாம் அப்படின்னு கூட எனக்கு தோணுச்சு. இதெல்லாம் ஏன்டா ஒரு ரொம்ப முன் முன்னாடி ஒரு காலத்துலேயே நீங்கள் சொல்லாமல் விட்டுட்டீங்க, பாவம் இன்றைய இளைஞர்கள் வந்து. ஏன்னா அதில் சொன்ன ஒரு ஒரு ரெண்டு மூணு கருத்துக்களை நான் பின்னாடி சொல்கிறேன். ஏன் அதை வந்து முன்ன முன்னாடியே இந்த மாதிரியான ஒரு திரைப்படம் வந்திருக்கணும் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மாதிரியான நல்ல கருத்துக்கள், நல்ல திரைப்படங்கள் அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட இந்த எயிட்டிஸ், செவன்டீஸ், இந்த நைன்டிஸ் இந்த மாதிரி காலகட்டங்களில் சொல்லப்பட்டிருந்தால் உண்மையிலே பல இளைஞர்கள் வந்து தங்களோட வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு விழிப்புணர்வு அடைஞ்சிருப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஒரு ஒரு வி விழிப்புணர்வான படம். ஆனால் வந்து அது என்னென்னா, நேரடியாக விழிப்புணர்வோடு சொன்னால் நம்ம மக்கள் வந்து எப்படி, நம்ம தான் வந்து பொதுவாக எதை வந்து நேர்மையாக, உண்மையாக, சரியாக, அன்பாக இதுதான் அப்படின்னு சொன்னாலும் அதை நம்ம மதிக்க மாட்டோம்ல. நம்மளோட இயல்பான மனநிலையே அதுதானே. அதுதான் உண்மையாக இருக்கிறவங்கள மதிக்க மாட்டோம். கொஞ்சம் கவர்ச்சிகரமாக விளம்பரத்தனமாக இருக்கக்கூடியவங்களை வந்து நம்ம தூக்கி தலையில் வச்சு கொண்டாடுவோம். கடைசியில் அவங்க ஏமாற்றிட்டாங்கன்னா ஐயோ அம்மான்னு புலம்புவோம். ஸோ இதுதான் நம்மளோட இயல்பான வாழ்க்கையாக இருந்துகிட்ருக்கு. அப்படி இருக்கக்கூடிய அந்த ஒரு கா வாழ்க்கையில் இந்த திரைப்படங்கள்லாம் முன்னாடியே சொல்லியிருந்தால் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு தோணுச்சு. அந்த காரணத்தினாலே என்னமோ தெரில, இதை வந்து ராவா ஒரு ஒரு டே நேரடியான டைரக்டான ஒரு ஒரு மீனிங்கில் சொல்லியிருந்தால் மக்கள் எப்படி எடுத்திருந்திருப்பாங்க அப்படின்றது யோசித்து கொஞ்சம் மசாலா கலந்து ஒரு ஒரு அழகான ஒரு திரைப்படமாக கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதில் அந்த சொல்லப்பட்ட அந்த மைய கருத்து அப்படிங்கிறது இருக்குல்ல, அவ் அவ்வளோ அற்புதமாக இருந்துச்சு. இந்த திரைப்படத்தை வந்து Pradeep ranganathan நடிச்சிருக்காரு, anupama parameswaran நடிச்சிருக்காங்க. அப்புறம் வந்து திரைப்படத்தை இயக்கியிருக்கிறவர் அஸ்வத் மாரிமுத்து. ரொம்ப அற்புதம். உண்மையிலேயே அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வாழ்த்து சொல்லணும் அப்படின்னு தோணுச்சு. அஸ்வத் மாரிமுத்து இயக்குனர். அப்புறம் இசை வந்து அ லியோன் ஜேம்ஸ்ன்னு நினைக்கிறேன். இசை நான் இசை வந்து கொஞ்சம் சரியா கவனிக்கல யார் அப்படிங்கிறது. நல்லா இருந்துச்சு. அந்த திரைப்படத்தினுடைய கதை வந்து இப்படிதான் தொடங்குது. அதாவது என்னன்னா, போலி சான்றிதழ் மூலமாக ஒரு மிகப்பெரிய வெளிநாட்டு நிறுவனத்துல ஒரு எம்என்சி கம்பெனியில வந்து ஒருத்தன் வேலை வாங்கிடுறான். ஆனால் அது ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வந்து போலிகள்லாம் பிடிக்கப்படுது. அந்த காலகட்டங்கள்ல அவன் எப்படி அதையெல்லாம் சமாளிக்கிறான், உண்மையிலேயே அவன் அதை சமாளிச்சானா, இல்லை வந்து போலி சான்றிதழ் கொடுத்து நம்ம வந்து வாழ்க்கையில ஜெயிக்கிறது எல்லாமே போலியா தான் இருக்கும் அப்படின்னு ஏதாவது உணர்ந்து மனமாற்றம் அடைஞ்சானா, மாறிட்டானா அப்படிங்கிற மாதிரி அவனுடைய முடிவு என்ன அப்படிங்கிறது தான் இந்த திரைப்படத்தினுடைய ஒரு கதை அப்படின்னு சொல்லலாம். ஆனா இதுல இன்னொரு ஒரு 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 வகையில வந்து ஒரு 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 செய்தி சொல்லியிருப்பாரு. ஒரு பக்கம் வந்து இந்த போலி சான்றிதழ் மூலமாக அஹ், இப்படி வந்து ஒருத்தன் வாழ்க்கையில ஜெயிக்கிறான், ஜெயிக்கல, அஹ், என்ன நடக்குது அப்படிங்கிறத ஒரு பக்கம் சொன்னாலுமே, இன்னொரு பக்கம் என்ன சொல்லியிருப்பான்னா, உண்மையான இருக்கக்கூடிய ஆண்களை வந்து அஹ், இன்றைய காலகட்டத்தில் இருக்கிற பொதுவாகவே வந்து அஹ், உண்மையாக நேர்மையா உண்மையா சரியா இருக்கக்கூடிய ஆண்களை ஏதோ ஒரு வகையில வந்து பெண்கள் காலகாலமா வந்து அஹ், மதிக்காம வெறுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. அப்படிப்பட்ட ஆண்களை வந்து அஹ், பெண்களுக்கு இயல்பாவே வந்து ஒரு வகை ஒரு மனநிலையில பிடிக்க மாட்டேங்குது. ரொம்ப கெத்தா வந்து அஹ், சட்டப்பட்டனை கழட்டி விட்டு காலரை தூக்கி விட்டு கொஞ்சம் மாதிரி ரக்கடா ரவுடி மாதிரி இருக்கக்கூடிய பசங்களை தான் ஒரு மாதிரி ஒரு மாதிரி ரஃபா கடினத்தன்மையோடு இருக்கக்கூடிய பசங்களை வந்து பார்த்தோன்னே அவங்களுக்கு அவங்க அதுல ஈர்ப்படைஞ்சிடுறாங்க. ஆனா வந்து இல்லை ரொம்ப பழமாட்டம், உண்மையா சரியா அன்பா நேர்மையா நேசிக்கக்கூடிய அஹ், வாழக்கூடிய ஒரு ஒரு பையனை வந்து அவங்களுக்கு இயல்புலயே வந்து பிடிக்க மாட்டேங்குது அப்படிங்கிறத மாதிரியான ஒரு கருத்தையும் முதல் காட்சியிலேயே வச்சுப்பார். ஒரு தொடக்கத்துல முதல் காட்சியிலேயே வந்து அப்படி ஒரு ஒரு விஷயம் சொல்லியிருப்பாரு. அது வந்து எனக்குமே வந்து அப்படிதான் இருக்கிறோமோ, காலகாலமா வந்து இயல்புலேயே நம்மளோட மனநிலை அப்படிதான் இருக்குதோ அப்படின்னு கூட எனக்கு அது வந்து தோணுச்சு. ஏன்னா ஃபர்ஸ்ட் சீன், அந்த ஃபர்ஸ்ட் காட்சி வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பையன் பன்னெண்டாம் வகுப்புல வந்து படிச்சு முடிச்சுட்டு இப்போ வந்து ஒரு ஒரு தங்க மெடல், ஒரு கோல்டு மெடல் வாங்குவான். ஒரு ஒரு விஷயத்துல ஜெயிச்சுட்டு கோல்டு மெடல் வாங்கிட்டு அவன் காதலிக்கக்கூடிய அவன் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் வகுப்புலேருந்தே அந்த பெண்ணை காதலிச்சுட்டு இருப்பான்ற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். போய் அந்த பெண்கிட்ட போயிட்டு வந்து இந்த மாதிரி நான் வந்து உன்னை காதலிக்கிறேன், ஆனால் வந்து நான் வாழ்க்கையில ஜெயிச்சிட்டேன், நான் ஒரு கோல்டு மெடல் வாங்கிட்டேன் அப்படிங்கிறதெல்லாம் அஹ் இந்த கோல்டு மெடலை வாங்கினதுக்கு பிறகுதான் என் காதலியை உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு நான் இருந்தேன், நான் ஜெயிச்சிட்டேன், நான் வெற்றி அடைஞ்சிட்டேன்றதை காட்டி தான் உங்ககிட்ட வந்து என்னோட காதலை நான் வெளிப்படுத்தணும் அப்படின்னு நினைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் போய் அந்த பெண்கிட்ட வந்து தன்னுடைய காதலை சொல்ல போவான். அந்த முதல் காட்சியிலேயே அந்த பெண் வந்து வந்து இல்லை எனக்கு இன்னொருத்தனை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அந்த இன்னொருத்தனை பிடிச்சிருக்குன்னு சொல்லுவாங்க. அவன் வந்து ஒரு ஒரு மாதிரி ஆஹ், ஒரு ரவுடித்தனம் பண்ணிட்டு ஒரு மாதிரி அடங்காதவனா, யாருக்குமே அடங்காதவனா, ஒரு மாதிரி ரொம்ப திமிர்த்தனமா இருக்கக்கூடியவன், ரக்கடா இருக்கக்கூடியவனா இருப்பான். அப்ப இவன் என்ன சொன்னான், ஏய் அவன் பொறுக்கி, அவனையே உனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த பையன் கேட்பான். கேட்கும்போது ஆமா அவனை தான் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னேன். என்ன சொல்ற நீ, எனக்கு வந்து புரியவே இல்லை அப்படின்னோடனே அந்த பொண்ணு அவனை அப்படியே இருக்க இழுத்து அணைச்சு ஒரு ஒரு அவன் காதுல வந்து ஒரு வார்த்தை சொல்லுவா, எனக்கு வந்து அந்த மாதிரி பசங்களை தான் எனக்கு வந்து பிடிக்கும், எனக்கு அந்த மாதிரி ஒரு மாதிரி ரக்கடா, திமிர்த்தனமா, ரவுடித்தனமா இருக்கக்கூடிய பசங்களை பிடிக்கும். அவங்களாம் எவ்வளோ கெத்தா இருக்காங்க பாரு, அதுதான் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கடந்து போவா. இந்த பையன் அப்படியே ஒரு மாதிரி நொந்து போயிடுவான். என்னடா இது இப்படி வந்து இந்த பெண் சொல்லிட்டாளே அப்படின்ற ஒரு மனநிலையில அப்படியே என்ன பண்ணுவான்னா, அடுத்த காட்சியை காட்டுவாங்க. பார்த்தா ஒரு கல்லூரியில படிச்சுட்டு இருப்பான், ஒரு காலேஜில் படிச்சுட்டு இருப்பான். பயங்கர கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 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 பொறுக்கித்தனமா அப்படியே ரக்கடா அந்த பெண் வந்து என்னெல்லாம் இருந்தா தனக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு இவனை விட்டுட்டு போனாலோ அதே உருவத்துல இப்ப இவன் இருப்பான். அப்ப இவன் இருப்பான், சுத்தமா படிக்கவே மாட்டான். அந்த கா அந்த கல்லூரியில் இந்த காலேஜில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு அரியர்ஸ் வச்ச ஒரு பையனா இருப்பான். அந்த கல்லூரி முதல்வரே வந்து கூப்பிட்டு ஒரு கட்டத்துல பயங்கரமா ஒரு சண்டையெல்லாம் நடக்கும். சண்டையெல்லாம் நடக்கிற கட்டத்துல அவனை வந்து கல்லூரியை விட்டு வந்து தற்காலிக பணி இடைநீக்கம் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு ஒரு கட்டம் வரும்போது அவன் என்ன சொல்லுவான்னா, எனக்கு இந்த படிப்பே வேணாம், இந்த நாற்பத்தி எட்டு அரியர்ஸோட முத முதல்ல அந்த வச்சுட்டு போன ஒரு ஒருத்தனா வந்து அதுல வரலாற்றுலயே நானா இருந்துட்டு போறேன், அப்படி ஒரு வரலாற்றை உருவாக்கணும் நானா இருந்துட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் போட்டிருக்க அந்த கல்லூரியோட அந்த அடையாள அட்டை, காலேஜ் ஐடியெல்லாம் தூக்கி அப்படியே போட்டுட்டு அந்த விட்டுட்டு வெளியில போயிடுவான். அப்போ அவனை கா அப்போ அவன் வந்து என்னன்னா கல்லூரியில அவனை ஒரு பொண்ணு காதலிச்சுட்டு இருப்பான். அந்த பொண்ணு வந்து என்ன பண்ணுவான்னா சொல்லுவா, அவ ஒரு கட்டத்துல வந்து என்ன பண்ணுவான்னா அவளை மீட் பண்றதுக்காக, அவளை சந்திக்கிறதுக்காக வந்து ஒரு ஒரு காஃபி ஷாப்பு போவான். அந்த இடத்துல வந்து ஒரு குழம்பி கடை போவான். அந்த இடத்துல வந்து அவங்க சந்திக்கும் போது அவ வந்து ரொம்ப ஒரு மாதிரி அவங்ககிட்ட என்ன சொல்லுவான்னா, நான் எங்கள் வீட்டில் வந்து எனக்கு மாப்பிள்ளை பார்க்குறாங்க மாப்பிள்ளை பார்க்குறாங்கன்னா அவன் அப்படியா, அப்போ நீ வந்து என்ன என்ன சொன்ன அப்படின்னோடனே எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரில அப்படின்னா உடனே அப்போ அவனுக்கு என்னென்ன தகுதி இருக்குது, இந்த தகுதியெலாம் இருக்கானவனே எல்லா தகுதியும் இருக்குது அப்படின்னோடனே இப்போ எல்லா தகுதியும் இருக்குது, அவன் நல்ல சம்பளம் வாங்குறான், கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா சம்பளம் வாங்குறான் அப்படின்லாம் அவன் சொல்லியிருப்பான். அவன் வந்து ஆடி கார் வச்சிருக்கான், ரெண்டு வீடு வச்சிருக்கான் அப்படின்லாம் சொல்லியிருப்பான். அப்போ இவ்வளோ விஷயம் வச்சிருக்கானே, அவனை வந்து ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு அவனுக்கு உனக்கு வாய்ப்பே இல்லையே, சரி நீ உன் வீட்டில் என்ன சொன்ன அப்படின்னோடனே யோசிக்கிறேன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்லுவா. சொன்னவொடனே இவன் அப்படியே ரொம்ப நொந்துருவான். என்னது யோசிக்கிறேன்னு சொன்னியா, ஏ இத்தனை வருஷமா என்ன காதலிச்சுட்டு இருக்கியேடி அப்படின்னோடனே, ஆமா, ஆனா நான் உன்னை காதலிச்ச என்ன பிரயோஜனம், நீ வந்து வாழ்க்கையில வந்து நீ ஒரு ஃபெயிலியர் அப்படின்னு சொல்லுவா, நீ வந்து ஒரு தோல்வி அடைஞ்சவன், உன்னை வச்சுட்டு ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு. இல்லை என்னுடைய இந்த இந்த ஒரு மாதிரி இந்த ஒரு ரவுடித்தனம், ஒரு கெத்தா இருக்கிறது, இதெல்லாம் தான் உனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நீ சொல்லுவியே அப்படின்னா, ஆமா எனக்கு பிடிச்சிருக்கு, ஆனா உன்னை வச்சுட்டு வாழலாம் முடியாது அப்படின்னு சொல்லுவா. அப்பதான் இவனுக்கு அப்படியே வந்து அடிச்சு நெத்தியில போட்டு நெத்தி பொட்டில் அடிச்ச மாதிரி இருக்கும். அப்படியே நொந்து போய் உட்காந்துருவான். அவகிட்ட சண்டை போடுவான். அப்புறம் அவள் அழுதுகிட்டே வந்து சொல்லுவா, நீ என்ன வேணா பண்ணு, என்ன அடி கொல்லு, என்ன வேணா பண்ணு, ஆனா நீ ஒரு ஃபெயிலியர், உன்னை வச்சுட்டு வாழலாம் முடியாது, உன்னை காதலிக்க வேணா முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவளும் கண்ணீரோட கடந்து போயிடுவா. நீ எவ்வளோ மாறுவ மாறுவ நான் எவ்வளோ எதிர்பார்த்தேன், நீ மாறல அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போயிடுவா.
கடந்து போனோடனே அப்படியே அவன் அந்த இடத்துல அப்படியே உட்காந்து அழுவான். அந்த இடத்துல இருந்து தான் அவன் வந்து என்ன என்ன சொல்லுவான்னா, என்ன நினைப்பான் அப்படின்னா, குறுக்கு வழியிலையாவது நம்ம இந்த வாழ்க்கையில ஜெயிச்சிடணும். அவளுடைய அவனுக்கு பார்த்துருக்க மாப்பிள்ளை வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா சம்பளம் வாங்குறானா, நான் அவள் அந்த சம்பளத்தை விட ஒரு ரூபாய் நான் கூட வாங்கணும், ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தி ஒரு ரூபாய் நான் கூட வாங்கணும், அதுக்கான என்ன வழி அப்படின்னு சொல்லிட்டு நண்பர்கள்கிட்ட கேட்பான். அப்போல்லாம் வந்து எதுவுமே சரிப்படாது, நண்பர்கள் என்னமோ ஒரு மாதிரி எதுவும் செட் ஆகாது. அப்போ வேற ஒரு இடத்துல திடீர்னு ஒரு ஒருத்தனை சந்திப்பேன். எதேச்சும் ஒரு கிரிக்கெட் விளையாடுற இடத்துல ஒருத்தனை சந்திப்பேன். சந்திச்ச இடத்துல அந்த ஒரு ஆள் சொல்லுவான், வந்து இந்த மாதிரி போலி சான்றிதழ், போலி சர்டிஃபிகேட் மூலமாக வந்து ஃபேக் சர்டிஃபிகேட் கொடுத்து நீ வந்து வேலை வாங்கிடலாம், நானே வந்து அப்படி தான் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லுவான். அப்போ என்ன ஆகும்னா, சரின்னு ஃபேக் சர்டிஃபிகேட் கொடுத்து இவனும் என்ன பண்ணுவான்னா, ஒரு பெரிய ஒரு எம்என்சி, ஒரு மல்டிநேஷ்னல் கம்பெனி, ஒரு பெரிய ஒரு வெளிநாட்டு கம்பெனியில் வந்து ஒரு லட்சத்தி முப்பதனாயிரம் ரூபாய் சம்பளத்தில் வந்து வேலைக்கு போயிடுவான். அப்பா அப்பாவையும் இது இதுக்கு நடுவில் வந்து அவங்க அப்பா அம்மாவையும் பயங்கரமாக ஏமாற்றுவான். நிறைய பொய் சொல்லுவான், நண்பர்கள்கிட்டயும் நிறைய பொய் சொல்லுவான், அப்பா அம்மா கிட்டேயும் நிறைய பொய் சொல்லுவான், தான் காதலிச்ச காதலிக்கிட்டேயே வந்து பிரியாணி வாங்கி சாப்பிடுவான். எனக்கு பிரியாணி ஆர்டர் பண்ணி விடு, சிகரெட் வாங்கி கொடு அப்படின்னு சொல்லி கேட்டு ஒரு மாதிரி வந்து வாழ்க்கையில சுத்தமாக பொறுப்பே இல்லாமல் முழுக்க முழுக்க வந்து ஒரு ஒரு அக்கறையே இல்லாமல் அப்படியே ஒரு மாதிரி நம்ம அப்படியே கெத்தாவே வாழ்ந்துடலாம் அப்படின்னு நினச்சிட்டு அவன் வாழ்ந்துட்டு இருப்பான். அப்படி போயிட்டு இருக்க வாழ்க்கையில தான் நடுவில் அப்பா கிட்டலாம் வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்கள்கிட்டயே பணத்தை வாங்கி அதை கொண்டு போய் அப்பா அப்பா அம்மா கிட்ட வந்து சம்பளம்னு கொடுத்து, அதுக்கப்புறம் ஒரு ஆயிரத்தெட்டு காரணத்தை சொல்லி அந்த சம்பளத்தை மொத்தத்தையும் பிடுங்கி அப்பா கிட்ட இருந்து இன்னும் ஒரு நாலாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ராவே பிடுங்கி அதை கொண்டு போய் திரும்ப அந்த வாங்கின பசங்க கிட்டேருந்து வா நண்பர்கள்கிட்டேருந்து வாங்கின காசெல்லாம் திரும்பி கொடுத்துட்டு அந்த நாலாயிரம் ரூபா வச்சு அவனுடைய கேர்ள் ஃப்ரெண்டு காதலிக்கிற அந்த பொண்ணுக்கு வந்து இது வாங்கி கொடுத்து அப்படிலாம் அப்படியே போயிட்டுருக்கும். இதுக்கு நடுவில் அவருக்கு டியூக்கு பைக்கெல்லாம் வாங்கி கொடுத்துருப்பாங்க. கடைசியில் என்ன பண்ணுவான்னா, அந்த எம்என்சி கம்பெனியில் வேலைக்கு சேர்றதுக்காக என்ன பண்ணுவான்னா, ஒரு நிறுவனத்தில் போய் ஃபேக் சர்டிஃபிகேட் வாங்க போகிற இடத்துல வந்து பத்து லட்ச ரூபா இருந்தால் மட்டும்தான் முடியும்னு சொல்லுவாங்க. அதை வந்து அப்பா கிட்ட பொய்யா சொல்லி, இந்த மாதிரி ஒரு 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 இடத்துல எனக்கு வேலை கிடைக்குது, எனக்கு ஒரு பத்து லட்ச ரூபா தேவைப்படும் அப்படின்னு சொன்னோடனே அவங்க அப்பாவும் நிலத்தை விற்று பணத்தை கொடுத்து கடைசியில் அந்த பணத்தை வச்சு போலீஸ் சர்டிஃபிகேட்டை வாங்கி அந்த ஒரு நிறுவனத்துலையும் வேலைக்கு சேர்ந்துருவான். சேர்ந்த பிறகு அதுக்கப்புறம் தான் வந்து காட்சிகளே ரொம்ப வந்து பரபரப்பாக போயிட்டே இருக்கும். கடகடன்னு பார்த்தீங்கன்னா பழைய மாதிரி வீடு வாங்கிடுவான், கார் வாங்கிடுவான், எல்லாமே நடந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இடத்துலேருந்து ஒரு பெண் வந்து பார்ப்பாங்க. அந்த பெண் ஒரு ஒரு பணக்கார இடத்துலேருந்து ஒரு பெண் வந்து இவனுக்கு மணமகளாக பார்ப்பாங்க, வரனாக பார்ப்பாங்க. அதுவும் வந்து அவரும் ஓகே ஆகிடுவார். அந்த இடத்துல ks ravikumar அறிமுகமாவார். அந்த எம்என்சி கம்பெனியில் வந்து இவராக இருக்கிறது வந்து gautham vasudev menon வந்து வருவார். அதே மாதிரி வந்து கல்லூரியில் கல்லூரியை நடத்தக்கூடியவராக வந்து மிஷ்கின் வந்திருப்பார், ஏஜிஎஸ் கல்லூரியை நடத்தக்கூடியவராக. இது இது எல்லாமே இப்படி போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல தான் ஒரு இடம் வந்து சரியா ஒரு அடி வாங்கும். என்னன்னா, அந்த ஃபேக் சர்டிஃபிகேட்ல அவனுக்கு சொன்னான் இல்லையா, இந்த மாதிரி போலி சான்றிதழ் வாங்கி நீ வந்து வேலை வாங்கிடலாம், அது வந்து வெளியில தெரியாத வரை நீ வந்து வெற்றியாகவே வாழ்ந்துட்டு இருப்ப அப்படின்னு சொன்னான் பாரு. அவன் ஒரு இடத்துல மாட்டுவான். அந்த மாற்ற இடத்துக்கு பிறகுதான் என்ன ஆகும்னா இவனோட வாழ்க்கையை தலைகீழ மாறும். அதுக்கப்புறம் தான் என்ன அப்படிங்கிறது தான் ஒரு கதையாவே போகும். அது வரைக்கும் ரொம்ப சாதாரணமா இயல்பான ஒரு கதையா போகும். என்ன ஒரு பொண்ணுக்காக ஏமாத்திடுவா, ஏமாத்தினோடனே இவன் வந்து அவளை பழி வாங்குற மாதிரி அவளை விட வாழ்க்கையில பெரிய ஆளாகணும்னு நினைப்பான். உடனே அதுக்கு தேவையான அந்த போலியான வேலைகள்லாம் செய்வான், அதுல வந்து போயிடுவான். ஆனா அந்த ஒரு இடம், அந்த சர்டிஃபிகேட் கொடுத்து மாட்டின இடம் அப்படியே கட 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 கடன்னு சரியும். இவன் வந்து பார்ப்பான். பார்த்து முடிச்சோடனே அதுக்கப்புறம் தான் வந்து அவங்களுடைய ப்ரொஃபஸர், அவருடைய சாரி மன்னிக்கணும், அவருடைய கல்லூரியை நடத்தக்கூடிய மிஷ்கினை வந்து மிஷ்கின் வந்து இவனை ஒரு ஒரு இடத்துல பார்ப்பாரு. ஹீரோ Pradeep ranganathan வந்து ஆடி கார்ல அப்படின்ட்டு சிகரெட்டை பிடிச்சிட்டு அப்படி காத்துல ஊதுவாரு. அது போயிட்டு மிஷ்கினோட சட்டையில பட்டு, ஏன்னா மிஷ்கின் பக்கத்துல ஒரு கார்ல மிஷ்கின் உட்காந்துருப்பாரு, அந்த சட்டையில பட்டு அப்படியே இதுவாகும். அப்போ மிஷ்கின் அவரை பின்தொடருவார். அவரை கண்டுபிடிச்சி வந்து பார்த்தா ஒரு பெரிய ஒரு வெளிநாட்டு கம்பெனியில் இவர் வேலைக்கு பார்க்குற வேலை செய்கிறாரு அப்படின்னோடனே அந்த இடத்துல அந்த கட்டத்துல தான் வந்து அவருக்கு கரெக்டாக முடிச்சு அடுத்த ஆறு மாசத்துல வந்து அவரோட வேலை செய்கிற அந்த நிறுவனத்திலேருந்து அவரை வந்து வெளிநாட்டுக்கு அனுப்பலாம், இந்தியாவிலேருந்து வெளிநாட்டுக்கே அனுப்பிடலாம், அமெரிக்காவுக்கு அனுப்பலாம் அப்படின்லாம் சொல்லி முடிவு பண்ணியிருப்பாங்க. அந்த இடத்துல மிஷ்கின் வருவார். அப்படியே சட்டையை பிடிச்சி நிறுத்துவார். நிறு நிறுத்தின பிறகு அவர் சொல்லுவார், நீ இவ்வளோ நாளாக என்னென்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்றது உன்னுடைய எல்லா உன்னுடைய நீ வந்து டிகிரியே முடிக்கல, நாற்பத்தி எட்டு அரியர் வச்சிருக்க, நீ எப்படி இப்படி ஒரு வெளிநாட்டு நிறுவனத்தில் வந்து நீ வேலைக்கு வந்த அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே இவர் வந்து இல்லை இல்லை சார், நான் வந்து இப்போ தப்பு பண்ணிட்டேன் அப்படி இப்படின்னு என்னமோ சொல்லுவார். சொன்ன உடனே மிஷ்கின் சொல்லுவார், நான் வேணா உனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறேன், இன்னும் மூணு மாதம் வந்து அடுத்த எக்ஸாம் வரப்போகுது, மூணு மாதத்தில் அடுத்த தேர்வு வருது, மூணு மாதத்தில் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி நீ வேணால் வெற்றி அடையிறியான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவார். அந்த இடத்துல இருந்து பயங்கர பரபரப்பாக போகும். காட்சிகள்லாம் அப்படியே தெறிக்க விட்டுருப்பாங்க. எனக்குமே வந்து ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி விறுவிறுப்பாக இருந்துச்சு. அது வரைக்கும் கொஞ்சம் ஒரு மிதமான ஒரு ஒரு ஸ்பீடில் போயிட்டு இருந்தாலும் அதுக்கு மேலே ப அதுக்கு மேலே அவனுக்கு ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மண்டை பிச்சுக்கும். ஒரே நேரத்தில் ஒரு ஒரு காட்சி வந்து நாலு பேர் நாலு இடத்துல இருந்து பேசுவாங்க. அவனுடைய மூன்றாவது அவனுக்கு பெண் பார்த்து வச்சிருக்கக்கூடிய அந்த பெண் வந்து ஒரு நேரத்தில் கால் பண்ணுவா. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவளுடைய பழைய காதலி வந்து கல்லூரிக்கே திரும்ப வேலைக்கு வந்திருப்பா. anupama parameswaran வந்து கா கல்லூரி காலேஜில் வந்து வேலைக்கு சேர்ந்திருப்பா. அப்போ anupama parameswaran அவனை பார்ப்பா. அதுக்கப்புறம் ஒரு கட்ட ஒரு இட திடீர்னு பார்த்தீங்கன்னா gautham vasudev menon க வேலை செய்கிற இடத்துலேருந்து கம்பெனிலேருந்து ஒரு ஃபோன் வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அவருடைய கல்லூரி அ மிஷ்கின் வந்து பேசுவாரு. இப்படி நாலு பேர் நாலு விதமா நாலு நாலு இடத்துலேருந்து பேசிட்டு இருப்பாங்க. நாலு பேரையும் சமாளிச்சு போற அந்த காட்சிகள்லாம் வந்து அப்படிதான் இருக்கும். அவ்வளோ ஒரு பர விறுவிறுப்பும் பரபரப்புமா போயிட்டு இருந்துச்சு. இல்ல நிச்சயமா வந்து இந்த படம் பார்க்க வேண்டிய ஒரு படம். சமூகத்துக்கு வந்து ஒரு மிகச்சிறந்த கருத்தை சொன்ன ஒரு திரைப்படம். அ வாய்ப்பு இருந்தா எல்லாருமே வந்து கண்டிப்பா போய் தியே தியேட்டர்ல பாருங்க. ஏன்னா வீட்ல இருந்து பார்க்கறத விட வந்து அ திரைப்பட திரையரங்குக்கு போய் பார்க்கறது இன்னும் ஒரு அற்புதமான ஒரு அனுபவமா இருக்கும். அதுல வந்து கடைசியில ஒரு ஒரு காட்சி வந்து என்னை ரொம்ப அழ வச்சது. அந்த கடைசி காட்சியில வந்து அ Pradeep ranganathan அவங்க அப்பாவோடைய காலை கட்டிக்கிட்டு அழுவாரு. உண்மையிலேயே என் கண்ணுல பயங்கரமா தண்ணி வந்துருச்சு. அது அது ஒரு காட்சி வந்து என்ன அறியாமே வந்து என்ன நான் அழுத ஒரு காட்சி அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் ஒரு கட்டத்துல வந்து முன்னாள் காதலியை வந்து முன்னாள் காதலி அவருக்கு வந்து அவருடைய எக்ஸாமில் அவர் எப்படியாவது ஜெயிச்சிடணும் அப்படின்றதுக்காகலாம் ரொம்ப மெனக்கெடுவாங்க. அப்போ மெனக்கெட்டு அவருக்காக வந்து கொஸ்டின் பேப்பர்லாம் ரெடி பண்ணுவாங்க. கேள்வித்தாள்லாம் ரெடி பண்ணி நீ வந்து ஜெயிச்சிரு அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்போ வந்து அ அடுத்த நாள் கடைசி தேர்வாக இருக்கும். அவர் போவார். போகும்போது அந்த முன்னாள் காதலியை வந்து ஒரு நிமிஷம் அப்படியே நின்று திரும்பி பார்த்துட்டு, நீ வந்து என்னை ஃபெயிலியர்னு சொன்னப்பவே நான் உன் கூட ஏதாவது போராடி நான் வந்து எப்படியாவது வாழ்க்கையில ஜெயிச்சிடுறேன்னு சொல்லி உன்னை விட்டு இருந்திருந்தால் கூட வந்து நான் அன்னைக்கே வந்து வாழ்க்கையில ஜெயிச்சிருப்பேன் போல இருக்கு. ஆனால் வந்து உன்னை நான் வேணான்னு உதாசீனப்படுத்தினேன். உண்மையிலேயே வந்து நான் அதை அன்னைக்கே யோசிச்சிருக்கலாம். உன்னை விடாமல் இருந்திருந்தா கூட வந்து உன்னை நான் இழக்காமல் இருந்திருப்பேன். உன் கூட சண்டை போட்டாவது உன் கூட இருந்திருப்பேன். இல்லை இதெல்லாம் நடக்காமல் இருந்திருக்கும், இருந்திருக்கலாம் ஒரு வேளை அப்படின்னு சொல்லிட்டு அவளை அப்படியே ஒரு நிமிஷம் ஒரு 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 சில மணித்துளிகள், சில ஃபியூ செகண்ட்ஸ் அப்படியே கட்டி பிடிச்சி அப்படியே ஒரு மாதிரி இது பண்ணிட்டு போவார். அப்போ பர anupama parameswaran கண்ணில் வந்து அப்படியே கண்ணில் தண்ணி அப்படியே கொட்டும். அந்த காட்சிகள், அந்த சீன்ஸ்லாம் வந்து அப்படியே ஒரு மாதிரி நம்மளை ரொம்ப நெகிழ்ச்சி அடைய வச்ச ஒரு சீனாக இருந்துச்சு. ஒரு அழகான ஒரு காதல் ஒரு காட்சி. வாழ்க்கையில எவ்வளவு அதாவது அதே மாதிரி anupama parameswaran ஒரு இடத்துல வந்து சொல்லியிருப்பாங்க. அதுல ஒரு ஒரு வசனம் வரும். என்னன்னா, ஒரே ஒரு தவறுனால நம்மளோட ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே மாறிடும் அப்படின்னா நம்ம அந்த தவறை செய்யறதுல தவறு தப்பே இல்லை, தவறை செஞ்சுட்டு நம்ம வாழ்க்கையை மாத்திக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. இதை வந்து anupama parameswaran அவரை வந்து அந்த காஃபி ஷாப்ல பார்த்தப்ப அவங்க சொல்லியிருப்பாங்க. ஆனா அதே anupama parameswaran அந்த முன்னாள் காதலி வந்து அவரை திரும்ப வந்து கல்லூரியில ஒரு நாள் சந்திக்கும் போது இரவு வந்து பேசும்போது சொல்லுவாங்க, நான் கூட அப்படிதான் நினைச்சேன், ஒரே ஒரு தவறுனால நம்மளோட வாழ்க்கை மாறிடும் அப்படின்னா நம்ம துணிஞ்சு அந்த தவறை செய்யலாம், செஞ்சுட்டு நம்ம வாழ்க்கையை ஒட்டுமொத்த வாழ்க்கையை மாத்திக்கலாம் அப்படிதான் நான் நினைச்சேன். ஆனா அது அப்படி இல்லை, நம்ம என்னதான் தவறு அந்த தவறு செஞ்சு நம்ம வாழ்க்கையில முன்னேறிட்டாலுமே நம்ம மனசாட்சி வந்து உறுத்திக்கிட்டே இருக்கும். அது ஏதோ ஒரு இடத்துல நம்ம கிட்ட பேசிக்கிட்டே இருக்கும். நம்மளை வந்து நீ நீ வந்து இப்படி பண்ணி தானே வாழ்க்கையில ஜெயிச்ச அப்படிங்கிறத அது சொல்லிக்கிட்டே இருக்கும். அது வந்து நம்மளை நிம்மதியா வாழ விடாது. நான் என்னதான் வந்து உன்னை நீ வந்து ஒரு ஃபெயிலியர்னு சொல்லிட்டு உன்னை வெறுத்துட்டு வெளியில வந்தாலும் கொஞ்ச நாள் போனா நான் வந்து மனசளவில் அதெல்லாம் மறந்துட்டு நான் நிம்மதியா வாழலாம்னு தான் நினைச்சேன். ஆனா இன்னைக்கு வரைக்கும் உன்னை என்ன உன்னை என்னால மறக்கவே முடியல அப்படின்னு சொன்ன அந்த காட்சிகள் வந்து அவ்வளோ அற்புதமா இருக்கு. அந்த மாதிரி ரொம்ப சின்ன சின்ன காட்சிகள் ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு இடத்துல வந்து அந்த ஃபேக் சர்டிஃபிகேட் தயாரிச்சு கொடுக்கக்கூடிய ரவீந்திரன் அவர் தான் ஃபேக் சர்டிஃபிகேட் கொடு தயாரிச்சு கொடுக்குறவரா இருப்பார்னு நினைக்கிறேன். அவரே வந்து என்ன சொல்லுவார்னா, நாற்பத்தெட்டு பேப்பரு சேஸ் பண்ணி என்ன எப்படியாவது பா பா பாஸ் பண்ண வைங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு Pradeep ranganathan கேட்குற இடத்துல அவர் வந்து சொல்லுவார், தம்பி வழக்கமாக இந்த சேஸ் பண்ணி எக்ஸாம்லாம் எழுதுகிற ஒருத்தவங்கிட்டே நான் கேட்டேன்ப்பா, அவன் நாற்பத்தெட்டு பேப்பர்லாம் என்னால் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அவன் ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொன்னோடனே Pradeep ranganathan கேட்பார், அந்த டிராகன் அவர் பேர் அதில் வந்து டிராகன் டிராகன் கேட்பார், சார் வேறு என்னதான் சார் வழி அப்படின்னு சொல்லி கேட்டவொடனே அதுக்கு ரவீந்திரன் வந்து என்ன சொல்லுவாருன்னா, இதுக்கு ஒரே ஒரு வழி தான்ப்பா இருக்குது, என்ன படி அப்படின்னு சொல்லி படிச்சு தான் நீ பாஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அப்படி டக்குன்னு வந்து ஃபோனெல்லாம் கட் பண்ண. அந்த மாதிரி சில சின்ன சின்ன காட்சிகள் வந்து மனசுல ரொம்ப அழகா நின்றுச்சு அப்படின்னு சொல்லலாம். இதுல என்ன ஒரு ஒரு விஷயம்னா, anupama parameswaran வந்து சொல்லுவாங்க, ஒரே ஒரு தவறுனால நம்ம ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே மாறிடும் அப்படின்னா அந்த தவறை செய்யறதுல தப்பே இல்லை, நம்ம செஞ்சுட்டு நம்ம வாழ்க்கையை மாத்திக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே ஒரு வசனத்தை வந்து அஸ்வத் மாரிமுத்துவும் வந்து, அதாவது அந்த ஃபேக் சர்டிஃபிகேட் போலி சான்றிதழ் மூலமா ஏற்கனவே வேலை வாங்கி வாழ்க்கையில ஒரு முப்பத்தஞ்சாயிரம் சம்பளம் வாங்கி வாழ்க்கையில ஒரு பெரிய ஆளா இருக்கக்கூடிய அஸ்வத் மாரிமுத்துவும் ஒரு இவருக்கு வந்து சொல்லுவார் இல்லையா, நீ வந்து போலீஸ் சர்டிஃபிகேட் வாங்கி நீ வாழ்க்கையில ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிக்கூடிய சொல்லக்கூடிய இடத்துல இதே வசனத்தை சொல்லுவார். ஒரே ஒரு தவறு மூலமா நம்மளோட ஒட்டுமொத்த வாழ்க்கையும் மாறிடும் அப்படின்னா அந்த தவறை செஞ்சு நம்ம வாழ்க்கையை மாத்திக்கிறதுல தப்பே இல்லை அப்படின்ற மாதிரி வந்து அவரு சொல்லியிருப்பாரு. ஒரு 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 வரியில வந்து சொல்லணும் அப்படின்னா, போலி சான்றிதழ் அப்படின்னா கூட இன்னொரு இடத்துல ஒரே ஒரு தவறு மூலமாக நம்மளோட ஒட்டுமொத்த வாழ்க்கையும் மாறிடும் அப்படின்னா அதை செஞ்சு ஜெயிக்கிறதுல தவறு இல்லைன்னு சொன்னாலும் கூட அந்த ஒரு தவறாக இருந்தாலும் கடைசி வரைக்கும் நம்மளோட வாழ்க்கையில அதே anupama parameswaran தான் இன்னொரு இடத்துல சொல்லுவாங்க, நான் கூட அப்படிதான் நினைச்சேன், ஆனா அது அப்படி இல்லை, காலத்துக்கும் அது நம்ம மனசாட்சியை உறுத்திக்கிட்டே இருக்கும், நான் வந்து பல நாட்கள் அழுதுருக்கேன் அப்படின்னு நான் சொல்லணும்னா, அதுதான் ஒரு தவறு மூலமாக வாழ்க்கை மாறிவிடும் என்றாலும் கூட நாம் செய்தது தவறு என்கிற அந்த ஒரு குற்ற உணர்ச்சி நம்மளை காலத்துக்கும் கொண்டுகிட்டே தான் இருக்கும். அதனாலதான் வந்து தவறுகள் செய்யாதீங்க, தவறு செஞ்சு ஒரு வெற்றியை அடைய தேவையில்லை அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. அதை தான் வந்து இந்த கதையினுடைய இதுவாகவே வந்து Pradeep ranganathan அந்த தவறை செஞ்சாலும் அந்த தவறை மாத்திக்கிட்டாரா இல்லையா அப்படின்றது தான் மீதி கதையா சொல்லியிருப்பாங்க. உண்மையிலே கதையினுடைய போக்கு ரொம்ப அற்புதமா இருந்துச்சு. கிட்டத்தட்ட அவருக்கு வந்து இந்த படத்துல நாலு ஹீரோயின் வருவாங்க. முதல்ல வந்து ஆரம்பத்தில் பள்ளி வாழ்க்கையில் ஒன்று, அப்புறம் கல்லூரி வாழ்க்கையில், கல்லூரி வாழ்க்கையை முடிச்சதுக்கப்புறம் வேலை வேலைக்கு போகிற இடத்துல ஒரு ஒரு கதாநாயகி வருவாங்க. கடைசியில் மிஷ்கினுடைய பொண்ணையே வந்து அவருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு ஒரு மிஷ்கினே அவங்க வீட்டுக்கு வந்து பேசுகிற மாதிரி ஒரு காட்சி இருக்கும். அது இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நல்லா இருந்துச்சு. எனக்குமே என்ன தோணுச்சுன்னா, நிறைய குட்டி குட்டி விஷயங்கள். ஒன்று வந்து போலி சான்றிதழ்கள் மூலமாக வாழக்கூடிய அந்த வரக்கூடிய அந்த வாழ்க்கைங்கிறது என்னைக்கா இருந்தாலும் புட்டுக்கும், கவனமாக இருங்க அப்படின்னு சொன்ன ஒன்று, சமூகத்துக்கு ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வு. ரெண்டாவது, ஒரு தவறு மூலமாக வாழ்க்கை மாறிவிடும் என்றாலும் பரவாயில்ல, நம்ம வந்து வாழ்க்கையை மாற்றிக்கலாம் அப்படின்னு நினச்சாலும் காலப்போக்கில் அந்த அது நம்ம செஞ்ச தவறு நம்மளோட மனசாட்சியை உறுத்தும். இன்றைக்கும் வந்து பல பேர் இதயம் வெடிச்சு போய் செத்து போகிறான். என்னன்னா நம்ம வந்து சொல்லிடுறோம், அவன் என்னப்பா அவன்லாம் பண பெரிய பணக்காரனா இருக்கான், அவன் வந்து அப்படி சம்பாரிச்சான் இப்படி சம்பாரிச்சான். ஆனால் பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே விளையும் அப்படிங்கிறது தான் வள்ளுவம் இல்லையா? அது திருக்குறள் மாதிரி தான் இதுலேயும் அது அந்த ஒரு வரியை வந்து சொல்லியிருப்பாங்க. ஆனால் அது காலத்துக்கும் மனசாட்சியை உறுத்தி நம்மளை கொல்லும். அதனால் இப்படிப்பட்ட ஒரு வெற்றி நமக்கு தேவையில்லை. நம்ம வந்து நேர்மையாக உண்மையாக சரியாக அன்பாக இருந்தாலுமே பரவாயில்ல, நம்ம வந்து ஃபெயிலியர்லாம் கிடையாது, நம்ம வந்து நிச்சயமாக ஒரு ஒரு மனசு மன நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கடந்து போவோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இன்னொரு முக்கியமான ஒரு ஒரு கருத்து அந்த முதல் சீன்லேயே சொன்னதுதான். பெண்களுக்கு இயல்பாகவே வந்து என்னன்னா, அதாவது அந்த பெண்ணுக்கு சொல்லியிருப்பாங்க, இயல்பாகவே அந்த ரக்கடான ஒரு மாதிரி ரவுடித்தனமான இருக்கக்கூடிய அந்த மாதிரி பசங்களை தான் பிடிக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அது வந்து வாழ்க்கைக்கு உதவாது. அது ஒரு மாதிரி ஒரு கவர்ச்சி பொருள் தான். அது கண்ணுக்கு பார்க்கறது all that glitters is not gold அப்படின்னு சொல்லுவாங்களே, மின்னுவதெல்லாம் பொண்ணு அல்ல அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி அந்த நேரத்துக்கு அது ஒரு ஒரு திடீர் கவர்ச்சி, அது வந்து ஒரு பார்க்க அழகா இருக்கும், கண்ணு முன்னாடி வந்து அழகா தெரியிற மாதிரி இருக்கும். ஆனால் அது வாழ்க்கைக்கு நிரந்தரமாக வராது. அதனால எது வாழ்க்கைக்கு தேவையோ, இன்றைய இளைய சமூகம், இன்றைய இளைய தலைமுறை எது வாழ்க்கைக்கு தேவை என்பதை அறிந்து தெரிந்து கொண்டு வாழ்ந்தால் இந்த வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படிங்கிறத இதுல வந்து இன்னொரு அந்த அந்த ஒரு இடத்துல சொல்லியிருப்பாங்க. ஏன்னா Pradeep ranganathan வந்து முதல்ல க காலு பள்ளிக்கூடத்துல படிக்கும்போது அந்த பெண் சொன்னதை தான் வந்து நினைச்சு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவர் என்ன பண்ணுவாருன்னா, ஐயோ பெண்களுக்கு வந்து இப்படி இருந்தால் தான் பிடிக்கும் போல இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் நினைச்சிட்டு அடுத்தது கல்லூரிக்கு போனவரே ம அந்த மாதிரி மாறிடுவார், ஒரு மாதிரி ரவுடிசமா மாறிடுவார். ஆனால் அந்த கல்லூரியில வரக்கூடிய அந்த கதாநாயகி சொல்லும் போது தான் நீ வந்து ஒரு ஃபெயிலியர் அப்படின்னு சொல்லும் போது தான் அவர் உணர்வாரு, ஆஹா இது இல்லை வாழ்க்கை அப்படின்ட்டு அவர் என்ன பண்ணுவாரு, அப்போ கூட தவறான முடிவை தான் எடுப்பார். நம்ம வந்து குறுக்கு வழியில ஜெ வெற்றி அடைஞ்சணும்னு தான் நினைப்பாரு. ஆனால் அது ஒரு கட்டத்துல தெரிய வந்து இல்லை, குறுக்கு வழியில அடையக்கூடிய வெற்றி எல்லாம் நிரந்தரமான வெற்றி இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சு அவர் மாறினாரா இல்லையா, அவரோட வாழ்க்கையை அவர் அதுக்கப்புறம் எப்படி கொண்டு போனார் அப்படிங்கிறது தான் அந்த கதை வந்து மிகப்பெரிய அளவில் சொல்லும். ரொம்ப அற்புதமான, ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்த்த ஒரு திரைப்படத்துல என்னை வந்து கொஞ்சம் பாதிச்ச ஒரு திரைப்படம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனாலேயே இதை வந்து ஒரு கதையா ஒரு ஒரு விஷயமா எடுத்து நான் வந்து பதிவு பண்ணணும் அப்படின்னு நினைச்சேன். சரி, இந்த பகுதி முடிஞ்சது. பகுதி பற்றின உங்களுடைய கருத்துக்களை எப்போதும் போல கருத்து பெட்டியில கமெண்ட்ல எனக்கு சொல்லுங்க. உங்களுக்கும் நீங்களும் இந்த திரைப்படத்தை பார்த்துருந்தீங்கன்னா உங்களை இந்த திரைப்படம் எந்தெந்த இடத்தெல்லாம் பாதிச்சு அப்படிங்கிறத பற்றியும் உங்களுடைய கருத்துக்களை எனக்கு தெரியப்படுத்துங்க.
பொதுவாக வந்து நம்மளோட இதில் இந்த மாதிரி திரைப்படங்களை பற்றி நம்ம அவ்வளோவா பேசுறது கிடையாது. இருந்தாலும் இந்த மாதிரி வேற ஏதாவது நல்ல திரைப்படங்கள் வந்துச்சு அப்படின்னா, சமூக கருத்துக்கள் கொண்ட திரைப்படங்கள் வந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக வேணா பேசுவோம். வேற ஏதாவது இந்த மாதிரி சமூக கருத்துக்கள் கொண்ட திரைப்படங்கள் வந்து வரும்பொழுது கூட நீங்கள் எனக்கு அப்பப்போ தெரியப்படுத்துங்க. நிச்சயமாக நான் வேணால் அதை பார்த்து அதிலேருந்து நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் எடுத்து சொல்கிறேன். நன்றி உறவுகளே, தொடர்ந்து இணைந்திருப்போம். மற்றும் ஒரு இனிய சரியான பகுதியில் சந்திப்போம். இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் வந்து ஒரு விருப்பம் லைக் பண்ணிவிடுங்க. நம்மளுடைய தமிழ் கவியுலகு வலையுடைய வாடிக்கை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, மீண்டும் சந்திப்போம். நன்றி.